வணக்கம் நேயர்களே. மீனராசி என்பவர்களுக்கு எவ்வாறாக அமையும் பார்க்கலாமா? நவம்பர் மீனராசியிலே பகவான் சனி, அதாவது ஜென்ம சனி. ஏறத்தாழ அதில் ஒரு 2.5 வருஷம், இதில் ஒரு 6 மாதம் ஓடி போச்சு. 3 வருஷமாகவே எங்களை ஏழரை சனிகளில் இருக்கீங்க. மீனராசிக்கு அதிபதி பகவான் குரு. அவர் ஏற்கனவே அதிச்சாரமாக கடகத்தில் போய் உட்காந்துட்டு தன்னுடைய 9ஆம் பார்வையை ராசியை பார்க்குறாரு. தன் வீட்டில் சனி பகவானை வச்சிருக்கிறாரு. 12ஆம் வீட்டில், அதாவது மீனராசிக்கு 12 கும்பம், அதில் ராகு. அப்போ மீனராசிக்கு 6ல் சிம்மத்தில் கேது. மீனராசிக்கு பொதுவாக 3 8க்கு வேண்டியவர். 8ஆம் வீட்டிலேயே பகவான் சுக்கிரன் சூரியனோட சம்பந்தப்பட்டு. மீனராசிக்கு 2ஆம் வீட்டுக்காரன் தனகாரகன், வாக்குஸ்தானாதிபதி, குடும்பக்காரகன் பகவான் செவ்வாய். அவர் 9ஆம் வீட்டுக்கு அதிபதி, 9லேயே இருக்கார். புதன் அவரோட சேர்ந்திருக்கிறாரு. மாதத்தின் பிற்பகுதியாக இருக்கக்கூடிய அவர் தனுசுக்கு வரார். ஆக சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்து இருக்கு. சூரியன் வந்து சரிபாதி மந்த் வந்து துலாத்துலேயும், அடுத்த சரிபாதி விருச்சிகத்துலேயும். இப்படி தான் இந்த கிரக அமைப்புகள் மீனராசி மட்டும் இல்லாமல் டோட்டலாகவே இருக்குது. இப்போ மீனராசிக்கு என்ன பலன்? டெஃபினட்டாக மீனராசிக்கு ஏழரை சனி இருந்தாலும் குரு பார்வையினால் பலவிதமான நன்மைகள் நடக்கும். ஏழரை சனியெல்லாம் சின்ன சின்ன உபாதைகள் நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இன்னொரு பக்கம் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? மீனராசியை பொறுத்தவரையில் நான் புதிய முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் நிறைய கலைத்துறையில் இருக்கிறவங்க, நிறைய அரசியல் இருக்கிறவங்க மீனராசியில் இருக்காங்க. உயர் அதிகாரிகள் நிறைய பேர் வந்து, குறிப்பாக இந்த ரேவதி நட்சத்திரம் இருக்க நிறைய பேர் வந்து சபார்டினேட்ஸ் பெரிய லெவலில் அத்தாரிட்டி ஆஃப் the peoples எல்லாம் இருக்க டிபார்ட்மெண்ட்டில் அவங்களுக்கெல்லாம் இருக்கிற சின்ன சின்ன ஒர்க் டிஸ்டர்பன்ஸு, ஹெல்த் டிஸ்டர்பன்ஸு இருக்கத்தான் செய்யும். அது ஒரு பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஸ்ட்ரகிள் அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதே சமயத்தில் ராசியில் சனி பகவான் நிற்கிறது உடல் ரீதியான சின்ன சின்ன சிக்கல்களை கொடுக்கலாம். அதெல்லாம் வந்து ஒரு பெரிய லெவலில் பெரிய அறுவை சிகிச்சையாவோ இல்லை மருத்துவ ரீதியாக நீங்கள் பாதிப்போ கண்டிப்பாக கிடையாது. உயிருக்கு பாதகம் இல்லை, கண்டம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. சின்ன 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 தொந்தரவுகள், இவ்வளோதான். சரி, நான் வந்து இப்போ கல்வி பருவத்தில் இருக்கேன், மாணவராக இருக்கேன், எனக்கு எப்படி இருக்கும்? கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருக்கும், அதை ஃபேஸ் பண்ணுவீங்க. அதுலேருந்து இருக்க மீண்டு வந்துடுவீங்க, அதில் டவுட்டே கிடையாது. சரி, நான் வந்து அடுத்த வேலை தேடிட்டு இருக்கேன், சர்ச் பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு அந்த மாதிரியான செலக்டிவான வேலை கிடைக்குமா? ஜாப் ஓரியன்டாக நமக்கு வந்து அந்த அளவுக்கு செலெக்ஷன் ஆகாத கிடைக்கிற வேலைக்கு போங்க. கிடைக்கிற வேலை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரியான அமைப்புகளை உங்களுக்கு உருவாக்கும். சரி, இப்போதைக்கு அதுக்கான சூழல் இல்லை. ஆகையினால வேலை பெருசாக பெரிய லெவலில் வேலை வருமா அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆக எகைன் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, சாட்டிஸ்ஃபேக்டரியான ஒரு ஜாப் கிடைக்குமா? நெவர். பட் சாட்டிஸ்ஃபேக்டரியான ஜாப் கிடைக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் காலம் நீங்கள் அவகாசம் கொடுக்கணும். அந்த அவகாசத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு முன்னேற்றங்கள் வரணும்னா நீங்கள் அதற்கு தகுந்த மாதிரியான ஒரு சூழல் அடுத்த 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 பதிவுகளில் வரும். கவலைப்படாதீங்க. ஸோ என்னுடைய வேலை என்ன அப்படின்னா, ஏழரை சனி அப்படிங்கிறத சொல்லி நிறைய பேர் பயமுறுத்துகிறாங்க. ஏழரை சனினால் நீங்கள் வந்து அதிகமான சஃபர் இல்லை, குறிப்பாக நவம்பர். Because உங்களுக்கு ஏற்கனவே வந்து மீனராசிக்கு 4ல் குரு இருக்கிறதோட 5ஆம் இடத்துல குரு கடகத்தில் வர்றது இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட்டபிள். ஸோ நவம்பர் வந்துங்கிறது அக்டோபருக்கும் நவம்பருக்கும் டிஃப்ரென்ஸு. அக்டோபரோட நவம்பர் நல்லா இருப்பீங்க. ஸோ நவம்பரில் வந்து உங்களுக்கு ரிசல்ட் வரும் அப்படிங்கிறது தான். ஹையர் அத்தாரிட்டிஸ் அப்படிங்கிறதுல வாக்குவாதங்களை தடுக்கணும். மேல் ஆஃபீஸர் கீழ் ஆஃபீஸர்கிட்ட இருக்கக்கூடிய சின்ன சின்ன மனபேதங்கள் உருவாகும். சரி, நான் எதாவது இன்வெஸ்ட் பண்ணலாமா சார் அப்படின்னா இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கே இதுக்கு வாய்ப்பே இல்லாத ஒரு காலமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் இன்வெஸ்ட் பண்ண வேணாம். குறிப்பாக எஸ்பெஷலி கோல்டில் இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. கோல்டு சில்வரில் எதுவும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. இப்போ நான் முதலே சொன்னேன், கிடைக்கிற வேலைக்கு போங்கன்னு சொன்ன காரணம் என்னென்னா, பெரிய வேலையை எதிர்பார்க்காது. இந்த காலகட்டத்தில் அந்த மாதிரியான சூழலில் இருக்கிற வேலையிலேயே சில டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கறதுக்கு இருக்குது. அதை பெருசுப்படுத்தாதீங்க. கொஞ்சம் வாய் அடக்கி மௌனம் சர்வார்த்த சாதகன்னு உங்களுடைய வார்த்தைகளை வார்த்தை ஜாலத்தை வார்த்தையினால் இருக்கக்கூடியதை குறைச்சிங்க. ஏன்னா வார்த்தை சத்துருங்கிறது வந்துடும். அதனால் அது அவஸ்தைகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய அவசியம். அந்த வார்த்தைகளை குறைச்சிங்க. கணவன் மனைவி அப்படிங்கிற வந்து டெஃபினட்டாக ஆர்கியூமெண்ட்டுக்கு போக வேண்டாம். அது அவ்வளோ பெரிய முன்னேற்றத்தை கொடுக்காது. கணவன் சொல்கிறத மனைவி, மனைவி சொல்கிறத கணவனை சேர்ந்து எடுத்துக்கிற மாதிரி ஒரு சூழலை உருவாக்குங்க. அது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ரிசல்ட் அதிகமாக தரும். ஓகேங்களா? இப்போ நாம் என்ன எதிர்பார்க்கோம், தான் பெற்ற குழந்தைகள் ஆன்சைட்ஸில் இருக்குது, அவங்கள்ட்ட இந்த ரிசல்ட் நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்கக்கூடிய நிறைய பெற்றோர்கள் என்கிட்ட இருக்காங்க. அவங்களுக்கு நல்ல ரிசல்ட் வரக்கூடியது, அவங்கள்ட்டேருந்து வரக்கூடிய பெனிஃபிட்டபிளான ரெவனரேஷன் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சரி, மீனராசியிலே இருக்கக்கூடியவர்கள், அந்த வயதை எட்டக்கூடியவர்கள், எனக்கு ஏதாவது வெளிநாடு வாய்ப்பு இருக்கா? இப்போதைக்கு இல்லை. சரி, நான் கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய 2 பேர் இருந்துகிட்ருக்கோம், எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்தில் இல்லாத நிறைய தம்பதிகளுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் ஏற்படும், அதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆல் மீனராசி பீப்புள்ஸ். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் நமக்கு பெனிஃபிட்டபிளாக இருக்குது. அட் the same time இப்போ வந்து ஏழரை சனியினால் இருக்கக்கூடிய டிஸ்டர்பன்ஸ் என்ன, அதனால் நம்ம என்ன சங்கடங்களை அனுபவிக்க போகிறோங்கிற மாதிரியான ஒரு கேள்வி வரும் இல்லையா? அதில் ஏழரை சனியினால் நம்ம வந்து டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிறத ஹெல்த்தை நம்ம வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். நாம் இருக்கக்கூடிய நாம் ப்ரெசன்ஸ் ஆகக்கூடிய நமக்கு அந்த ரெஸ்பெக்ட் கிடைக்காததுனால நாம் அந்த இடத்துல ப்ரெசன்டேஷனை ஃபில்ஃபில் பண்ண முடியாமல் போகலாம். நாம் என்ன தோணுன்னு நினைச்சோமோ, என்ன தோணுதோ அதை நம்ம சொல்ல முடியாமல் போகலாம். அதனால் இருக்கக்கூடிய உங்களுடைய மன உளைச்சலுக்கு நீங்கள் ஆளாகலாம். இது வந்து அவாய்ட் பண்ண முடியாது. சரீரம் என்பது நம்ம ஜென்ம சனினே சரீரத்தை தான் எடுத்துப்போம். அப்போ சரீரத்தில் இருக்கும்போது சரீரம் நமக்கு உபாதைகளை கொடுக்கணும்னா என்னது? மனம் சுத்தமானால் எந்த விதத்திலையும் நமக்கு சரீர உபாதைகள் இருக்காது. மனமது செம்மையானால் மந்திரம் செபிக்க வேண்டும். மனசு சுத்தமாயிடுச்சுன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு மந்திரம்ங்கிறதே கிடையாது. மந்திரம்னா என்ன? மனிதன் ப்ளஸ் எந்திரம் மந்திரம். அப்போ மனிதனுக்கு எந்திரம்ங்கிறது ஒரு பாதுகாப்பு. பாதுகாப்புங்கிறது புதுசாக வேலை இங்கேயும் இல்லை, அவருடைய அறிவே பாதுகாப்பு, அவருக்கான ஆற்றலே, அவருக்கான சிந்தனையே, அவருக்கான ஆற்றல் தானே. ஸோ அதை சமயோஜிதம் கரெக்டாக நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இதை யார் பயன்படுத்துவாங்க சார்? ஜோதிடம் ஜோதிடமாக பார்க்காதீங்க, ஜோதிடத்தை இப்படி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய அளவுக்கு என்ன பண்ணுறாங்க, அவங்க அவங்க லெவலுக்கும் அவங்க அவங்களோட சார்ந்த ஒரு விஷயம் இப்படி ஏழரை சனிப்பா எதுவும் தொடங்காது, அதையும் பண்ணாது இதையும் பண்ணாது, இப்படி தான் இருக்கும் அப்படின்னு பேசுறதுக்கு பிரயோஜனம் இல்லை. நான் வாழ்க்கை வந்து உலகம் பெருசு, 280 கோடி 288 கோடி மக்கள் இருக்காங்க. ஆனால் ஒரே சூரியன், ஒரே சந்திரன், ஒரே செவ்வாய், ஒரே புதன், ஒரே ராகு, ஒரே கேது தானே. ஸோ அவங்க மாற முடியுமா அதில்? ஆகினால ஒரே விதமாக ஒரே ராசியில் இருக்கக்கூடிய ஒரே விதமான இரண்டு குழந்தைகள் வந்து வெவ்வேறு விதமான கோணங்களில் வெவ்வேறு விதமான திசைகள் தான் போகிறாங்க, ட்ராவல் பண்ணுறாங்க. அப்போ என்ன ரீசன்னா, ஜோதிடம் ஒரு ஓஷன், ஒரு பெரிய ஒரு கற்பனைக்கு அடங்காத ஒரு பெரிய கடலிடம் பெருசு. அதனால் அதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா லைஃப்பில் நிறைய அச்சீவ்மெண்ட்ஸை நம்ம பார்க்கலாம், ரிசல்ட்டை பார்க்கலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். நம்ம அதை பயன்படுத்திக்கிற விதமாக இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்களா, இப்போ உதாரணத்துக்கு ரேவதி நட்சத்திரமாக இருக்காங்கன்னு வச்சுங்களேன், மோரலஸ் உங்களுக்கு 60 வயசு தாண்டுறாங்க, அவங்களுக்கு வந்து ராகு தசை வருது வச்சுங்களேன், டெஃபினட்டாக அவங்களுக்கு நல்லா இருக்காது தான். என்ன பண்ண முடியும்? வராதேன்னு சொல்ல முடியுமா? ஸோ எபோவ் 60 70 இருக்கிறவங்க அதை அச்சீவ் பண்ணுவாங்க, டெஃபினட்டாக நல்லதாக. அவங்க மீனராசியில் இருப்பாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணணும்? ரெண்டையும் மிங்கிள் பண்ணணும். சரி, புரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க சுக்கிரதசை அனுகூலம் எல்லாம் போகும். சரி, உத்திரட்டாதியில் இருக்கேன் சார், அவங்களுக்கு எப்படி சார் இருக்கும்? எல்லா ரிசல்ட் இருக்கே, திசை அனுகூலம் இல்லை, கண்டிப்பாக ரிசல்ட் இருக்காது. சார் இப்போ இந்த திசை அனுகூலம் இருக்கும் இல்லாதுன்னு சொல்கிறதுக்கு ஜோதிடம் ஒரு பெரிய சான்றுனா, அதை சொல்கிற ஜோசியர் அதை விட பெரிய விஷயத்தில் நம்பிக்கை தர்றவராக இருக்கணும். இல்லைப்பா இப்படி தான்ப்பா இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருந்துங்கப்பா, சரியாயிடும் அப்படின்னு சொல்லக்கூடிய அஸ்ட்ராலஜர்ஸ்லாம் இருந்தாங்க. பழைய காலங்களில் நிறைய வயோதிக அஸ்ட்ராலஜர் இருந்தாங்க. நல்ல ஆற்றல் மிகுதியான மெமரியும் சரி, மற்றதும் சரி, வழிகாட்டுதலும் சரி, ரொம்ப அழகாக சொன்னாங்க. இப்போ சமீப காலமாக குறிப்பாக இந்த 70 80 90க்கு பிறகு, இன்னும் சொல்லப்போனால் தொலைக்காட்சியெல்லாம் வந்த பிறகு முழுமை பெறாத ஜோதிடர்கள், அறவேக்காடுகள் நிறைய பேர் வந்துட்டாங்க. இது யாருமே குறை சொல்வதாக அர்த்தமாகாது, யாரையும் குறை சொல்ல வேண்டிய அவசியமும் எனக்கு இல்லை. ஆனால் நம்பிக்கை ஓட்டுறது தான் ஜோதிடருடைய மிக முக்கியமான ஒரு சூழல் இருக்குது. எதேதோ சொல்கிறாங்க, எதேதோ சொல்கிறது மேலே ஜோதிடம் ரொம்ப சிம்பிள் சார். 9 கிரகம், 12 ராசி, 27 நட்சத்திரம் முடிஞ்சு போச்சு. வேறு என்ன இருக்குது? 27 நட்சத்திரம் தான், 12 ராசி தான், 9 கிரகம் தான். வேறு என்ன இருக்குது சொல்லுங்கள்? இந்த மூணுமே இகம்பரம் சாதகம். இந்த மூணையும் சரியாக பண்ணிங்கன்னா போதும். இதற்கு எதுக்கு வேலை தான் இங்கேயே போய் எதை எதை பண்ணி அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது. அது எத்தனை பேர் உங்களுக்கு வந்து சரியாக உங்களுக்கு வழிகாட்டுறாங்க? சிம்பிளாக புரிஞ்சிக்கலாம். இறைவன் எங்கேயும் இல்லை சார். கல் என்னால் கல், கடவுள் என்னால் கடவுள். சிலை தான், சிற்பி தான் சிலையை வடிக்கிறார். அதனால அவர் போய் சாமியை உட்காந்துக்க முடியுமா? இல்லை சாமியை வந்து மறுபடியும் அவரை தான் கூட்டிச்சு பேசிக்க முடியுமா? அவருடைய வேலை அவர் செய்கிறார், இவருடைய வேலையை அவர் செய்கிறார். அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செஞ்சாங்கன்னா லைஃப் நல்லாயிருக்கும். உண்மை. எல்லாருமே அவங்கவுங்க வேலையை, ஜோதிடர் ஜோதிடராக இருக்கணும். ஜோதிடர் பயமுறுத்துறதுக்கு ஜோதிடர் இல்லை. அதுக்காக இல்லாத சொல்லி உங்களை வந்து மகிழ்ச்சி கடலில் ஆடாததுக்கும் ஜோதிடர் இல்லை. ரியாலிட்டியை புரிய வைக்கணும். இதுதான்ப்பா, இதுதான், ஒன்றும் இல்லை, லைஃப் இப்படி தான் ஓடும். நமக்கு நிறைய லைஃப் ஆண்டவன் கொடுத்துருக்கான். ஒரு டே டு டே நம்ம வந்து அதை ஃபேஸ் பண்ணி நம்ம வந்து மீட் அவுட் பண்ணி போயிட்டே கிராஸ் பண்ணி போயிட்டே தான் இருக்க போகிறோம். நல்லா இருக்குன்னு சொல்கிறது தான் ஜோசியர் வேலை. இதை சரியான முறையில் ஜோதிடர் புரிஞ்சுக்கிட்டு கரெக்டான ஒரு கைடு கொடுக்குறாங்கன்னா மக்கள் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. மக்கள் கவலையே பட வேண்டாம், மக்கள் கஷ்டமே பட மாட்டாங்க. ஸோ கஷ்டமும் நஷ்டமும் சேர்ந்து தான் வாழ்க்கைங்கிறத உணர்த்துறது ஜோதிடர் வேலை. இவர் சைக்காலஜிஸ்டா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அஸ்ட்ராலஜிஸ்ட்டுங்கிறத ஒரு சைக்காலஜிஸ்ட். அதனால் கஷ்ட நஷ்டம் ரெண்டுமே பேரலாக தான் இருக்கும். இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி மனோநிலையை கொடுக்கும். ஒரு சைக்காலஜிஸ்ட்டுன்ட்டு ஒரு பையனுங்க வராங்க. நான் சொல்கிறேன், இந்த பீரியடுக்கு அப்புறம் ஒன்று வந்து அதை டயக்னைஸ் ஆகும்னு சொல்கிறேன். அந்த டேட்டுக்கு அப்புறம் தான் அவர் சொல்கிறார்.
ஸோ அவருக்கு எனக்கு சம்மந்தமே கிடையாது. ஆனால் இந்த டேட்டு இப்படி தான் இருக்கும், இந்த மாதிரியான மனோநிலையில் தான் இருப்பார்னு சொல்கிறோம். அதை ஒத்துக்கிறாங்க, அங்கே மருத்துவர் ஒத்துக்கிறாரு. ஸோ அந்த டேட்டு போன பிறகு டயக்னோஸ் பண்ணுறாங்க, டிசிஷன் வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகுது, உங்களுக்கு அந்த மருத்துவம் வந்து பலிக்குது. ஸோ எல்லாத்துக்குமே கிரகங்கள் தான் காரணம். கிரகங்கள் கரெக்டாக பண்ணும், கரெக்டாக எல்லாருக்கும் நன்மை பண்ணுறது தான் கிரகங்கள் இருக்குது. ஆக மீனராசியை பொறுத்த அளவில் இந்த ஏழரை சனிங்கிறதுல பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. சின்ன சின்ன உபாதைகள்ங்கிறத வந்து பெருசுப்படுத்தாதீங்க. கணவன் மனைவிங்கிறது உறவுகளை வந்து அதிகப்படுத்துங்க. வாக்குவாதங்களை குறைங்க. வருமானத்துக்கு தகுந்த திட்டமிடுங்கள். செலவுகள் தவிர்க்க முடியாதது, வருமானங்கள் அளவிட முடிஞ்சது, அளவிட்ட வருமானங்கள் அதற்கு தகுந்த திட்டமிடுறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கினீங்கன்னா எல்லா காலமும் உங்களுக்கு வசந்த காலம்தான். எந்த காலமே உங்களுக்கு வந்து கெட்ட காலமே கிடையாது, எல்லாமே நல்ல காலங்கள். ஆகினால திரும்ப திரும்ப சொல்கிறேன், எல்லா கிரகங்களும் அனுகூலமாக இல்லாத பட்சத்தில் சில நேரங்களில் இந்த மாதிரி நாங்கள் பேசுகிறது வழக்கம். அதனால் சில கிரகங்கள் இப்போ சனி அனுகூலம் இல்லை, சுக்கிரன் அனுகூலம் இல்லை, குரு அனுகூலம் இல்லை, இப்படி இல்லாத பொழுதில் ஒரே அனுகூலமான கிரகம் பகவான் செவ்வாய். அவர் ஜீவனத்தை கெடுத்துட மாட்டார், கவலையப்படாதீங்க. வாக்கு வன்மையை உங்களுக்கு அதிகப்படுத்துவார். தேவையில்லாத இடத்துல நீங்கள் வந்து ஈடுபட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா விதத்திலையுமே நற்சிந்தனையோடு இருங்க. இறைபலம் அதிகமாக வத்துங்க. நிறைய கலைத்துறை அரசியல் துறையில் இருக்கிறவங்க வார்த்தையை ஜாலங்களை வார்த்தைகளை நியாயமாக நிதானித்து அளவோடு பேசுங்க. வெற்றிகள் உங்கள் பக்கம் இருக்குங்கிறத சொல்லி எல்லா விதத்திலையும் சுகபாவங்களை நாம் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. தேவையில்லாத விவாதங்களை கண்டிப்பாக விவாதிக்காதீங்க, வாதங்களை குறைச்சிங்க. இதுதான் இந்த நவம்பர் மாதத்தில் கொடுக்குற இயல்பான வழிகாட்டுதல். மீனராசி என்பவர்களுக்கு அதிர்ஷ்டமான எண் 3-5, அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு வடக்கு, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஊதா, அதிர்ஷ்டமான தெய்வம் குரு பகவான். மகான்களை சந்திப்பது, இறைவனை வழிபடுவது, வியாழக்கிழமையில் குரு பகவான் வழிபடுவது விசேஷமானது. லைட் எல்லோ சஃபயர், அதாவது கனகபுஷ்பராகத்திலே லைட்டாக இருக்கக்கூடிய லெஸ்டர் உள்ள ஒரு கனகபுஷ்பராகம் ஏற்கனவே உபயோகப்படுத்தியிருந்தால் தப்பில்லை. அப்படி இல்லை என்றால் இந்த காலகட்டத்தில் உபயோகப்படுத்துங்க. வாழ்க்கையில் எல்லா விதமான சுகங்களையும் பெறுவீர்கள், பெற வேண்டும் என்று வாழ்த்து கூறி மீண்டும் சந்திப்போம். நன்றி.
நேர்களே, இந்த Aadhi Andham TV க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.